இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றிலே வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்டத்திலே பங்கு வெற்றியமைக்கான ஸ்ரீலங்கா போலீசாரால் தாக்கப்பட்ட வழக்கு இன்று நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்டது அந்த விதத்திலே கிளிநொச்சி சட்டத்தரணிகள் எங்கள் சார்பிலே ஆஜராகி இருந்தார்கள் அந்த விதத்திலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்று கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்கின்ற போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசனுடைய உத்தரவின் பேரிலே ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது வழக்குகளை போட்டு மக்களுக்காக ஒரு பொது நிலையிலே பொது நிலப்பாட்டிலே அரசியல் நிலப்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் இங்கே அரசியல் கட்சி பிரதிநிதி சிவாதிலிங்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள சங்கத்தினுடைய தலைவி கலாமா அவர்கள் மற்றும் மாவட்ட மட்ட தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் இந்த விதத்திலே மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு தொடர்ச்சியாக பொய் வழக்குகளை போட்டு போட்டு அச்சுறுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு இருக்கிறது இந்த கொள்கின்றோம் எத்தனை வழக்குகளை போட்டாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என எம் கே சுவாஜிலிங்கம் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக போலீசாரால் தொடரப்பட்ட வழக்கு கிடப்பில் போடப்பட்ட நிலையில் கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர் பெல் தொடக்கம் பொள்ளிகண்டி வரைக்கும் போராட்டம் போன்று யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கு நோக்கிய போராட்டத்தை அடக்கும் நோக்கில் வழக்குகள் போடப்பட்டுள்ளன இதில் காணாமல் செய்யப்பட்டவர்களின் பிரதிநிதிகள் குறித்த போராட்ட அமைப்பு சார்பில் பேலன் சுவாமிகள் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலருக்கு வழக்கு போடப்பட்டு அலக்களிக்கப்பட்டோம் இவ்வாறு எத்தனை வழக்குகளை போட்டாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்பதை காட்டுவதற்காக நாங்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் சட்டத்திறனிகளும் எங்களுக்கு பூரண ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் போராட்டத்தை ஒருபோதும் அடக்க முடியாது என்பதை நாங்கள் நிரூபிப்போம் என சிவாதலிங்கம் தெரிவித்தார் போட்டிருக்க மாம்பழத்தில் போட்டிருக்க ஒத்துவில்க்கம் போலண்டி போராட்டம் விடயம் அதே போல மீண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கு மாகாணத்தை நோக்கி போராட்டத்தை அடக்குவதற்காக எங்கள் மீது வழக்குகள் போடப்பட்டன என கட்டாயமாக காணாமல் போகச் செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அதே போல மத்தியில் தொடக்கம் போல வண்டி போராட்ட அவற்றினுடைய ஒருவரான சுவாமி அவர்கள் இவ்வாறு அரசியல் கட்சியோட பிரதிநிதங்களுக்கும் வழக்கை போட்டு எங்களை அலக்களித்து தொடர்ந்து வழக்குகளை போட்டாலும் நாங்கள் அடிபடிக்க மாட்டோம் என்பதை காட்டுவதற்காக நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் சட்டத்திறனும் எங்களுக்கு பூர்வ ஆதரவை தற்போது மக்கள் போராட்டத்தை ஒருபோதும் எங்களால் அடக்க முடியாது என்பதை எங்களால் நாங்கள் இதை எங்களுடைய போராட்டத்தின் மூலம் நிரூபிப்போம் காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் கலைந்து வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய பயணத்திலே எங்களை வழக்கு தாக்கல் செய்து இலங்கை அரசாங்கம் அடர்ப்பிப்பதற்கு பல முயற்சிகளையும் எடுத்தது எங்களை இந்த கிளிநொச்சி மன்றிலே கூப்பிட்டு பல தடவைகள் எங்களுக்கு தவணைகளை போட்டு போட்டு எங்களை அலக்களித்ததை தவிர எங்களுடைய போராட்டத்தையும் எங்களுடைய தூரநோக்கு நோக்கு பயணத்தையும் அவர்களால் நசுக்க முடியாமல் போய்விட்டது இன்றைய தினம் நாங்கள் வழக்குக்கு சமூகம் அளித்திருந்த போது எங்களுக்கு நீதிமன்றத்திலே கூடியிருந்த அத்தனை சட்டத்தரணிகளும் ஒழுந்து நின்று எங்களுக்காக பேசி இந்த வழக்கினை நீதியாளரோட கதைத்து அவர் இணங்கி இதை கிடப்பிலை போட்டிருக்கிறார்கள் அவர்கள் கிடப்பிலே போட்டு எந்தெந்த காலம் எந்த நேரம் அதை திரும்பவும் மீளப்பெற்று எங்களுக்கான வழக்குகளை கொண்டு வந்து அடைப்பிப்பதற்கு முயற்சி முயற்சிப்பாளர்களோ தெரியவில்லை இருந்தாலும் எங்களுடைய இந்த தொடர்ச்சியான தூர நோக்கத்துக்கான பயணம் வந்து எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதனை கூறிக்கொண்டு இந்த நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகளாக வந்திருந்து எங்களுக்காக பேசின அத்தனை சட்டத்தரணிகளுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை கூறி எங்களுக்கு இனிமேல் வரும் காலங்களிலும் நடக்கின்ற இந்த போராட்டத்தினூடாக ஊடாக நடக்கின்ற தட உத்தரவுகள் வழக்குகள் கோர்ட்ஸ் சோடர்களுக்கு எல்லாம் முகம் கொடுத்து எங்களோடு பயணிப்பார்கள் பயணிக்க வேண்டும் என்றும் இந்த ஊடகத்தின்வராக கேட்டு நிற்கின்றேன் நன்றி நான் மன்னார் மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கிறேன் இப்போ கொத்தூர் தொடக்கம் பொதுகண்டி வரையிலையும் வழக்கு தாக்கல் பண்ணி என்னை பொறுத்தளவில் எனக்கு வந்து நாலு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறான் முல்லத்தூர் மாவட்டம் மற்றது மாங்குளத்தில் கிளிநொச்சியில் மன்னாரில் அப்ப இந்த ஒரு நிகழ்வை எத்தனை கோட்ஸ்லேவியல் வழக்கு போட்டு எங்களை கொண்டு நசிக்க போயினோம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கு இதுதான் இப்பத்திய நீதிகளும் நியாயங்களும் இங்கே நடந்து கொண்டிருக்குது ஆர்ட்ட ஆர்ட்டப்ப நாங்கள் நீதி கேட்டு தெரியாமல் கிடக்குது மற்ற வழக்கு மற்ற வழக்கு வார மாசம் அஞ்சாந்தேதி மாங்குள வழக்கு ஒன்று இருக்குது மற்ற புடியான போட்டு மன்னார்கள் ஒரு வழக்கு நடந்தது அது இடுப்பில இருக்குது மற்ற அது மாவட்டம் இப்போ எனக்கு தெரியவில்லை

எத்தனை வழக்குகள் வந்தாலும் எங்களுக்கு இந்த மண் மீது இருக்கின்ற காதல் என்பது எப்பொழுதும் எங்களுடைய உயிர் இருக்கும் வரை இந்த காதலும் எங்களுடைய இன விடுதலையும் அதற்கான முழுமையான எங்களுடைய போராட்டமும் எப்பொழுதும் தொடரும் அதனால எல்லாரும் நிற்கிறேன் வணக்கம் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றிலே வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்டத்திலே பங்கு வெற்றியமைக்கான ஸ்ரீலங்கா போலீஸாரால் தாக்கப்பட்ட வழக்கு இன்று நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது அந்த விதத்திலே கிளச்சி சட்டத்தரணிகள் எங்கள் சார்பிலே ஆஜராகி இருந்தார்கள் அந்த விதத்திலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்று கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்கின்ற போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசினுடைய உத்தரவின் பேரிலே ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது வழக்குகளை போட்டு மக்களுக்காக ஒரு பொது நிலையிலே பொது நிலப்பாட்டிலே அரசியல் நிலப்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் இங்கே அரசியல் கட்சி பிரதிநிதி சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள் வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள சங்கத்தினுடைய தலைவி கலாம் அவர்கள் மற்றும் மாவட்ட மட்ட தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் இந்த விதத்திலே மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு தொடர்ச்சியாக பொய் வழக்குகளை போட்டு போட்டு இப்படி துன்புறுத்துவது அச்சுறுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி